மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தலை சந்திப்பதற்கு முன்வர வேண்டும். குறுக்கு வழியில திமுக ஆதரவு கொடுக்குது, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க என்கின்ற விதத்துல வந்து ஆட்சி அமைப்பதற்கு அவர் வந்து கவனத்தை செலுத்தக்கூடாது. அப்படி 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 அவர் நிச்சயமா போக மாட்டார்னு நினைக்கிறேன். அது போன்ற கவனங்கள் அவருக்கு வராது. ஏன்னா அவர் இந்த மூன்று ஆண்டு காலமாகவே முதலமைச்சராக இருந்தும் நிம்மதியற்ற ஒரு முதலமைச்சராக தான் செயல்பட்டு வர்றார். இப்போ தொடர்ந்து வந்து பிஜேபியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பல விஷயத்துல மனக்குமுறல் இருப்பது என்பது உண்மையானது. அவங்க வந்து நேரடியாக அவங்களுடைய கட்சியுடைய தலைமையிலும் பேசிக்கிறாங்க. அதே போன்று ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் பொழுதும் தன்னுடைய உரிமைகளுக்காகவும் தன்னுடைய பிரச்சனைகளுக்காகவும் வந்து வெளியில உட்காந்து கூட வந்து நிறைய பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் மத்திய பிஜேபி கட்சியானது பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து கட்டுப்படுத்துறதா தெரியல. ஒரு பக்கம் வந்து முதலமைச்சருக்கு எதிராக நீங்களே போர்க்கொடி தூக்குங்கன்னு சொல்றாங்களா என்னன்னு புரியல. அப்ப இது போன்ற ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை வந்து இந்த புதுச்சேரி மாநில சட்டமன்றத்தினுடைய நட இதுல வந்து இருக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதனால வந்து மாநில நிர்வாகமே ஸ்தம்பித்து போய் இருக்குது. மக்களுக்கான எந்த திட்டத்தையும் இந்த இந்த பட்ஜெட்ல இவங்களால கொண்டு வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு, அதாவது வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக ஒரு எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கி இருப்பதாக தெரியுது. மூணு நாமினேட் எம்எல்ஏக்கு ஓட்டிங் பவர் உண்டு அவங்களுக்கு. அந்த மூணு அந்த மூன்று மூன்று பிஜேபி பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள், மூன்று நியமன உள்ள உறுப்பினர்கள் சுயேட்சை அவங்க எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களே நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சட்டமன்றத்தில் எந்த பில்லையுமே இவங்களால பாஸ் பண்ண முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. அதனால வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த கூட்டணியில் இருந்தோம், இந்த ஆட்சி அமைவதற்கு நாங்கள் காரணமாக இருந்தோம். அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தலை சந்திப்பதற்கு முன்வர வேண்டும். குறுக்கு வழியில திமுக ஆதரவு கொடுக்குது, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க என்கின்ற விதத்துல வந்து ஆட்சி அமைப்பதற்கு அவர் வந்து கவனத்தை செலுத்தக்கூடாது. அப்படி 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 அவர் நிச்சயமா போக மாட்டார்னு நினைக்கிறேன். அது போன்ற கவனங்கள் அவருக்கு வராது. ஏன்னா அவர் இந்த மூன்று ஆண்டு காலமாகவே முதலமைச்சராக இருந்தும் நிம்மதியற்ற ஒரு முதலமைச்சராக தான் செயல்பட்டு வர்றார். அது எல்லாருக்குமே தெரியுது. அவரும் பல முறை சொல்றார், எனக்கு இந்த எனக்கு இந்த பதவியில நிம்மதி இல்லை, நான் நினைச்சதை செய்ய முடியல, இந்த அரசு அதிகாரிகளுக்கு எனக்கு ஒத்துழைக்கல, இந்த சிஎஸ் ஒத்துழைக்கல, இந்த துணைநிலை ஆளுநர் ஒத்துழைக்கல. அப்ப இவங்களாம் யாரு? இவங்களாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தானே. அப்ப அப்போ ஒரு டைரக்டாவே சொல்றாரு, பிஜேபி எனக்கு துணையா இல்லைன்னு சொல்லி. ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இந்த உள்துறை அமைச்சர் எங்க போனாருன்னே தெரியல.